தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தல் நெருங்குகிற பொழுது கூட்டணிக்கான மாநாடுகளை நிகழ்த்தும், இல்லை தங்களுடைய தேர்தல் அறிக்கைக்கான மாநாடை நிகழ்த்தும். தேர்தலுக்கு இன்னும் நான்கே மாதம் இருக்கிற சூழ்நிலையில் இந்தியாவில் அல்ல உலகத்திலேயே ஒரே ஒரு அரசியல் கட்சி மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, காடுகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, அடுத்து கடலம்மா மாநாடு என்று வாக்கே இல்லாத இதற்கு எதற்காக மாநாடு நடத்துகிறது என்று வீட்டிலிருந்து வரும்போதே மூளையை கலட்டி வீட்டில் முக்கத்தில் போட்டு வருகிற சில அற்ப பதர்கள் கேள்விகளை எழுப்புகிறார்கள். உலகத்தை இப்படி ஒருத்தன் பதில் சொல்லிக்க மாட்டான். டேய், தண்ணிக்கு ஓட்டு இல்லடா, மரத்துக்கு ஓட்டு இல்ல, கடலுக்கு ஓட்டு இல்ல, தண்ணிக்கு ஓட்டு இல்ல, அதை குடிக்கிறிய நாய் உனக்கு ஓட்டு இருக்குல்லன்னு கேட்ட ஒரே ஒரு தலைவர் எங்களுடைய அண்ணன் சீமான் தான். மரத்துக்கு ஓட்டு இல்ல, அந்த மர கட்டில படுத்து உறங்குறிய மரமண்ட உனக்கு ஓட்டு இருக்குல்ல, அது உனக்கு சேத்தாண்ட நான் மாநாடு போடுறேன்னு சொல்லி கேட்டார். நம்முடைய பாட்டன் பாரதி பாடுனா, காவிரி தென்பெண்ணை பாராறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய பல ஆறு ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு என்று. அவன் காவிரி தென்பெண்ணை பாலாறுன்னா, ஆனா இங்க என்ன பிரச்சனைனா காவிரி தென்பெண்ணை பாலாறு திராவிட மண்டையில கோளாறு என்று ஏற்பட்டதுனால கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக அணைகள் கட்டக்கூடிய நிலமாக தமிழ்நாடு இல்லையா. தமிழ்நாட்டுடைய ஒரு முதலமைச்சர் சொல்றாரு, ஏங்க அணை கட்டல, நாலாயிரம் டிஎம்சி தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வானத்திலிருந்து மழையாக பொழிகிறது, ஆயிரத்தி இருநூறு டிஎம்சி தான் நாம் பயன்படுத்துகிறோம், ரெண்டாயிரத்தி இருநூறு டிஎம்சி கடலில் கலக்கிறது, அணைகளை கட்டினால் நாம் தண்ணீரை தேக்கி வைக்கலாமே என்று கேட்டதுக்கு அணைகள் கட்டக்கூடிய நிலம் தமிழ்நாட்டில் இல்ல, புவியியல் அமைப்பு தமிழ்நாட்டில் மாறிடுச்சு. காமராஜர் ஆட்சி காலத்துல அணைகள் கட்ட தமிழ்நாட்டில் இடம் இருந்துச்சு, ஆனா இந்த கருணாநிதிகள் காலத்துல அணைகள் கட்ட தமிழ்நாட்டில் இடம் இல்ல. உலகத்துல எவ்வளவோ தொழில்நுட்பம் விஞ்ஞான வளர்ச்சி வந்துருச்சு. இன்னைக்கு செவ்வாய் கிரகத்துல போய் காற்று இருக்கா தண்ணீர் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. நிலாவுல போய் காத்து இருக்கா தண்ணி இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறான். நிலாவுல தண்ணி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, நிலாவுல காத்து இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, செவ்வாய் கிரகத்துல தண்ணி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, காத்து இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் தண்ணி இருக்கா தண்ணி இருக்கான்னு பலாயிரம் கோடிகளை கொட்டி அங்க கண்டுபிடிக்கிறான். இங்க தண்ணி இருக்கு, தடுத்து ஒரு அணை கட்டுனா அதெல்லாம் கட்ட முடியாது. இங்க இருந்து நேரா மேல போயிருவாரு, அவர் கீழே பார்க்க மாட்டாப்ல, மேல போய் மேல இருந்து கீழே பாக்குறது, மேல இருந்து கீழே போய் என்னத்தை பாக்குறான்னு பார்த்தா மீத்தேனு, ஹைட்ரோ கார்பனு, ஈத்தேனு, அதைத்தான் போய் பார்க்க போறான். அங்கிருந்து பார்த்து இங்க தோன்றதுக்கு மேல போய் ஆராய்ச்சி. கீழே தண்ணீர் கடலுக்குள்ளே வீணாய் கடலை கலக்கிறது, அதை தடுக்க ஒரு அணை கட்டுவதற்கு எவனுக்கும் வக்கில்ல. ஆனா ஒருத்தன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலனுடைய பெருமைகள் நம் எல்லாருக்கும் தெரியும். சோழ மண்ணில் பிறந்த எல்லோருக்கும் தெரியும். கல்லணையை கட்டினவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆத்துல எல்லாரும் மீன் பிடிச்சான், ஆத்துல குளிச்சான். ஆனா ஆத்தை தடுத்து, ஓடுகிற நதியை தடுத்து அணையை கட்டினார் என்பது தெரியும். அது மட்டும்தான் நமக்கு தெரியும். உலகத்தில் எவ்வளவு தொழில்நுட்பம் விஞ்ஞான வளர்ச்சி வந்துருச்சு. ஆனா கரிகாலன் அந்த கல்லணையை எப்படி கட்டினார் என்று எவனாலையும் கண்டுபிடிக்க முடியல. இன்றைக்கே காவிரி ஆறு இப்படி சீறி பாய்கிறது என்றால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பாய்ஞ்சிருக்கும்? அகண்ட காவிரி. அந்த காவிரி ஆறு பாய்ந்து வருகிற காவிரியில தொடர்ச்சியா வெள்ளப்பெருக்கு. தஞ்சை மாவட்டம், தஞ்சை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அன்னைக்கு மொத்தமாக சோழ மண்டலம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. எப்படி தடுப்பது என்று யோசிக்கிறான். எங்க நின்னு யோசிக்கிறான்? காவிரி பூம்பட்டினம் கடற்கரையில் நின்னு யோசிக்கிறான். கடற்கரையில் நிக்கிற பொழுது கடல் அலை அடிச்சு அடிச்சு அவன் கால் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள போகுது, மண்ணு மூடிக்கிட்டே இருக்கு. அந்த இடத்துல யோசிக்கிறான். ஒரு இவ்வளவு பெரிய உருவம் கடற்கரையில் நிற்கிற பொழுது தண்ணீர் வந்து அடிச்சு அடிச்சு நம்முடைய உடல் உள்ளே போகும் என்றால் ஆத்து தண்ணிய மணல் ஓடு இருக்கிறது, அந்த மணலுக்குள்ள கல்லை போட்டுக்கொண்டே இருந்தால் கல்லை வைத்து அந்த அணையை தடுக்க முடியும் என்று முடிவெடுக்கிறான். அதற்கு சரியான கல்லை தேர்ந்தெடுக்கிறான். தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல கல்லை போட்டா சரியா அந்த இடத்துல போய் நிற்கும் என்று முடிவு செய்து கற்களை, ஆயிரக்கணக்கான கற்களை கொட்டுகிறான். கல்லை கொட்டி கொட்டி ஒவ்வொரு கல்லுக்காக அடுக்கி அந்த ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் இடையில ஒரு பசைய தடவி இருக்கிறான். ஒரு களிம்பு, ஒரு களிமண்ணு. இவ்வளவு விஞ்ஞானம் வந்துருச்சுல்ல இந்தியாவுல, எவ்வளவு பெரிய அறிஞர்கள், உலகம் முழுக்க அறிஞர்கள், ஒருத்தன் கூட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலன் எந்த களிமண்ணை பயன்படுத்தினான் என்று இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. அதுதான் நம் பாட்டன் கரிகால் பெருவளத்தானுடைய அறிவியல். எவ்வளவு பெரிய விஞ்ஞானி பாருங்க அவன். அவன் எந்த யூனிவர்சிட்டிலையும் போய் பிஹெச்டி முடிக்கல, வாட்டர் மேனேஜ்மெண்ட் கொடுத்து படிக்கல. மக்களுக்காக வெள்ளத்தை தடுக்க வேண்டும் என்கிற லட்சியமும் கனவும் இருந்தது. நீ கட்டி முடிச்சான். ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி துறையூர்ல ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாங்க, தொண்ணூறு லட்சம் ரூபாயில. போன வாரம் பொத்து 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 பொத்துன்னு விழுந்து பிள்ளைகள் மண்டபுரம் விழுந்துருச்சு. எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேருந்து நிலையம் கட்டினாங்க, விரிசல் விரிச்சு கிடக்குது. புழல் சிறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நான் குண்டர் சட்டத்துல கைது செய்து சிறைப்படுத்தப்பட்டேன். அப்போ நூத்தி ஐம்பது கோடியில புழல் சிறையில நியூ பில்டிங் அப்படின்னு ஒரு பிளாக், இந்த மருத்துவமனை பிளாக், மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி இருந்த பக்கத்து பிளாக், நியூ பில்டிங் பிளாக். அந்த நியூ பில்டிங் பிளாக்ல திறக்கல, எங்களை கீழே மட்டும் வச்சிருந்தாங்க, மேல திறக்கல. நான் அப்ப அந்த சூப்பரண்டா பொலி பொலி இது இருப்பாரு, சூப்பரண்ட் இருப்பாரு, சிறை அதிகாரி. அவர்கிட்ட கேட்டேன், ஐயா எதுக்கு மேல உள்ள இதை மட்டும் திறக்கல? பதிலே சொல்லாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரும் ஜெயிலரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா பேசிட்டு இருக்காங்க? நூத்தம்பது கோடியில கட்டினானுங்க, மொத்த தண்ணியும் ஒழுகி முழுக்க தெப்பமா கிடக்குது, எத்தனை கோடியா ஆட்டைய போட்டானுன்னு தெரியலன்னு சொல்லி சிறை அதிகாரி சொன்னாரு.
கெட்டி ஆறே மாசத்துல நூத்தி ஐம்பது கோடியில கட்டப்பட்ட ஒரு சிறை முழுக்க முழுக்க மழை பெஞ்சு தண்ணியா கிடக்கு. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது, பேருந்து நிறுத்தம் இடிஞ்சு விழுகுது. ஆனால் என் பாட்டன் கரிகால் சோழன் கட்டிய கல்லணை ரெண்டாயிரம் வருஷமாச்சு, ஒரு சின்ன கீறல் கூட விடல. ஏன்னா அவனின் மக்களுக்காக கட்டினான். பணத்தை அவன் ஒதுக்கல பதுக்கல, மக்களுக்காக கட்டினான். அப்படி மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர்கள் இங்க இல்ல. அதனால தான் தண்ணி மாநாடு போட்டா எதுக்காக சீமான் தேவையில்லாம விரயம் பண்றாரு, நேரத்தை விரயம் பண்றாரு. எங்க மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை? நாங்க மரங்களின் மாநாடு போட்டா, காடுகளின் மாநாடு போட்டா, இல்லை கடலம்மா மாநாடு போட்டா உங்களுக்கு என்ன எங்க மேல அவ்வளவு அக்கறை? இதெல்லாம் தேவையில்லாததுங்க. தேர்தல் நேரத்துல இதெல்லாம் தேவையில்லாது. ஏன்னா அவனுக்கு இது தெரியாது. இப்ப மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் இந்த பக்கம் நிக்கட்டும், பெரிய மேடை தான், இந்த பக்கம் நிக்கட்டும். மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி எங்க சித்தப்பு இங்க நிக்கட்டும். மரியாதைக்குரிய எங்க அண்ணன் விஜய் அவர்கள் இங்க நிக்கட்டும். எங்க அண்ணன் சீமான் இங்க நிப்பாட்டுவோம். தண்ணீர் பிரச்சனையை பத்தி ஒரு பத்து நிமிஷம் இந்த மூணு பேர் பேசிட்டோம். நாங்க மொத்த கட்சி உங்க கூட சேர்ந்துடுறோம். டேய் சேர்ந்துடுறோம். நீங்க பதினெட்டு மணி நேரம் நடிச்ச நடிகரை கேள்விப்பட்டிருப்பீங்க, பதினெட்டு மணி நேரம் விளையாடிய விளையாட்டு வீரனை கேள்விப்பட்டிருப்பீங்க, பதினெட்டு மணி நேரம் ஓடிய விளையாட்டு வீரனை கேள்விப்பட்டிருக்கீங்க. பதினெட்டு மணி நேரம் இந்த தண்ணீர் மாநாட்டுக்காக ஆவணத்தை தயாரித்த ஒரு தலைவனை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு ஆவணத்தை தயாரிச்சுக்காரு. இந்தியாவில் இல்ல, உலகத்தில் இல்லை. நீங்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் கூட்டு வந்தாலும் இன்றைக்கு அண்ணன் சீமான் பேச இருக்கிற பேச்ச உலகத்துல எவனாலையும் பேச முடியாது. இது சத்தியம். ஒரு வெறி கொண்ட வேங்க, வெறி கொண்ட வேங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு பாப்பீங்க. ஏன்னா ஏன் ஏன்னு சொல்லுங்க, ஏன்னா தண்ணீருடைய அருமையை உணர்ந்தவன் தான் அந்த தண்ணீர் குறித்து பேச முடியும். கருணாநிதி மகன் வாழ்க்கையில தண்ணீர் தாகம் எடுத்திருக்குமா? விஜய்க்கு தண்ணீர் தாகம்னா என்னன்னு தெரியுமா? விஜய் அப்படின்னா பத்து பேர் தண்ணி பாட்டில கொண்டு நிப்பாட்டுவான். ஸ்டாலின் அப்படின்னா ஒரு இருபது பேர் தண்ணி பாட்டில நிப்பாட்டுவான். ஆனா காட்டு கிராமத்துல, சிவகங்கை மாவட்டத்துல அரணையூர்ல தண்ணீர் எடுக்க போகிற அப்பத்தாக்கள் தேத்தாங்கொட்டையை வைத்து ஒரு குழிக்குள்ள தண்ணீரை மோண்டு ஊத்தி தேத்தாங்கொட்டையை வச்சு தேய்ச்சி அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு வருகிற அப்பத்தாக்குடைய ஆத்தாக்குடைய தங்கைகளுடைய அண்ணன்களுடைய மகனாக அண்ணன் சீமான் இருப்பதனால் அவனுக்கு வழி தெரியும். இன்றைக்கு நாம் பூதலூர்ல வாழ்கிறோம், நமக்கு தண்ணி பிரச்சனை இல்ல பெருசா. தஞ்சாவூர்ல சோழமடத்துல தண்ணி பிரச்சனை இல்ல. ஆனால் தமிழ்நாட்டில் பல இடங்களில் இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நொடியிலும் தண்ணீர் இல்லாமல் குடத்தை தூக்கி கொண்டு நாற்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் போய் ஒரு காட்டுக்குள்ள ஒரு பத்தடி குழியை வெட்டி அந்த குழிக்குள்ள தண்ணீரை எடுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. என் தம்பி கோட்டையில இருக்கு. தம்பி கோட்டையில தம்பிக்கோட்டையில வந்து பத்தடி தண்ணி, பத்தடியில குழிய வெட்டி அந்த குழிக்குள்ள வரக்கூடிய தண்ணீரை வச்சுதான் தம்பிக்கோட்டை மக்கள் குடிக்கிறாங்க. சோழமண்டலத்தில் அந்த நிலைமை இருக்கிறது. அப்போ அந்த வலியை உணர்ந்தவனால் மட்டும்தான் பேச முடியும். நம்முடைய நீர் மேலாண்மை நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தாங்க. ஆறு, ஏரி, தாங்கல், ஏந்தல், கம்மாய், கரணை, ஊரணி, குளம், குட்டை என்று வகுத்து கொடுத்தான். ஒவ்வொரு ஊரணியிலும் ஒவ்வொரு குளத்திலும் ஒவ்வொரு ஏரியிலும் மரங்களை நட்டான். பனிக்கொன்றை மரம், நாவல் மரம், பனை மரம் நட்டான். இன்னைக்கு என்னாச்சு? எங்க ஐயா ஜப்பானுடைய துணை முதலமைச்சர் இருந்தார்ல, கெண்டக்கி கர்னல், அவர் ஜப்பானுக்கு போயிட்டு வந்து ஜப்பான்ல சிகப்பா ஒரு பூ இருக்கு, இது நல்லா இருக்க அப்படின்னு ஒட்டுமொத்த சென்னை முழுக்க ஒரு மரத்தை நட்டார். அந்த மரத்துக்கு பேர் அவருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, எவனுக்கும் தெரியாது. ஒரே புயல் மொத்தம் மொத்த மரமும் விழுந்துருச்சு. இதே இந்த தஞ்சை மண்டலத்துல கஜா புயல் வந்தது. கஜா புயலை பலா மரம் விழுந்தது, தென்னை மரம் விழுந்தது, வாழை விழுந்துரும், நாவல் மரம் விழுந்தது, புளிய மரம் விழுந்தது, புங்க மரம் விழுந்தது. ஆனால் கஜா புயலே விழாத ஒரே மரம் நம்முடைய பனை மரம் மட்டும்தான். அதனால்தான் நம் முன்னோர்கள் ஒவ்வொரு ஆற்றங்கரையிலையும் ஒவ்வொரு குளத்திலும் ஏரியும் பனை மரங்களை நட்டான். அந்த பனை மரத்தை தெரியாத பதர்கள் பனைகளை வெட்டி நூறு ரூபாய்க்கு செங்கச்சொலிக்கு வித்தான். ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான் இந்திய நிலத்துல பத்து கோடி பனை திட்டத்தை நான் உருவாக்குவேன் என்று தேர்தல் அறிக்கையில கொடுத்தார். யாரும் வாக்களிக்கல. ஆறு லட்சம் ஓட்டு தான் முதல்ல, நாலு லட்சம் ஓட்டு தான். ஆடு மாடு மேய்த்தல் அரசு வேலை, இயற்கை விவசாயம் அரசு வேலை, பதினேழு லட்சம் ஓட்டு தான். நான் வந்தால் காவலருக்கு எட்டு மணி நேர வேலை, பெண் காவலருக்கு ஆறு மணி நேர வேலை, வெறும் இரு முப்பத்தி நாலு லட்சம் ஓட்டு தான். ஆனால் வாக்கை வாங்கி அத்தனை பேரும் என்ன பண்ணா, அதிகாரத்துக்கு போனான். தண்ணீரை இருபது ரூபாய்க்கு வித்தான். தண்ணீரை இருபது ரூபாய்க்கு விற்கிறவனுக்கு நீங்க ஓட்ட போட்டுட்டு தண்ணீருக்காக துடிப்பவனை தூக்கி தெருவுல போட்டீங்க. நாம தாகம் எடுத்தா கின்லே குன்லே அக்வாபினா கக்வாபினா ஆண்டவர் பேண்டவர் என்று வாங்கி குடிக்கலாம். ஆனால் இந்த யானையும் இந்த குரங்கும் இங்க இருக்கக்கூடிய சிங்கமும் புலியும் எப்படியடா தண்ணி குடிக்கும் என்ற கேள்வியை உலகத்தில் எழுப்பியவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அவன் பேசுவது கள்ளருக்காகவோ நாடாருக்காகவோ கோணாருக்காகவோ செட்டிக்காகவோ முதலிக்காகவோ இந்துக்காகவோ இஸ்லாமியருக்காகவோ கிறிஸ்தவருக்காகவோ பிள்ளைக்காகவோ இல்லை இங்க இருக்கக்கூடிய தெலுங்கருக்காகவோ நாயுடுக்காகவோ கன்னடருக்காகவோ அல்ல. அவன் பேசுவது உயிர்களுக்காக என்பதை இந்த சமூகம் என்னைக்கு புரிந்து கொள்கிறதோ அன்றைக்கு இந்த நிகழத்துல மாற்றம் வரும். ஒரு யானைக்கு ஒரு நாளைக்கு நூறுல இருந்து இருநூத்தி இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி தேவை. நம்மள பிச்சை எடுக்க விட்டான். மகளிர் உரிமை தொகை நம்ம அக்கா தங்கச்சி ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்க விட்டான். தமிழ் மகன் திட்டம், புரட்சி பெண் திட்டம் நம்ம பிள்ளைகளை ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்க விட்டான். இலவசம் சொல்லி ரேஷன் கடையில நம்மள பிச்சை எடுக்க விட்டான். நம்மளை விட்டா பரவாயில்ல. அன்பிற்குரிய மக்களே, உலகத்திலேயே மிகப்பெரிய உருவம் யானை. ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டிய யானையை ரோட்ல பிச்சை எடுக்க விட்டான்டா. இந்த பிராடு திராவிட மொல்ல மாறி முடிச்சவைக்கு நாய்கள் பிச்சை எடுக்க விட்டான். யானை பிச்சை எடுக்குது. நீங்க போங்க மசனகுடிக்கு. மசனகுடிக்கு போனீங்கன்னா யானை வந்து வண்டியை துளாவும். வண்டியை துளாவி வண்டிக்குள்ள வாட்டர் பாட்டில் இருந்தா எடுத்து குடிக்குது. இதை பற்றி பேசத்தான் தண்ணீர் மாநாடு. வாக்குக்காக அல்ல, அடுத்த தலைமுறையின் வாழ்க்கைக்கான மாநாடு.